அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு தரமான சம்பவம் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இது எதற்கான வீடியோ அப்படின்னா, இந்த சனி பகவான் வருகிற 28/11/2025 அன்று வக்ரகதியில பயணித்து கொண்டிருந்தவர் நேர்கதியில பயணிக்கிறார். அதாவது வக்ர நிவர்த்தி அடைகிறார். அந்த வக்ர நிவர்த்தி யாருக்கெல்லாம் நன்மைகளை கொடுக்குதோ அவங்களுக்கு சம்பத்தும்ப இந்த தலைப்புல, யாருக்கெல்லாம் கொஞ்சம் நெகட்டிவை கொடுக்குதோ அதை சம்பவம். ஸோ இப்போ தரமான சம்பவம் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோன்னு இருக்கேன். இது யாருக்கு அப்படின்னா, மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கான வீடியோ. அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நிம்மதி அண்ட் தூக்கம் கெடும் அப்படிங்கிற தலைப்பை, அந்த அறிவுறுத்தலை நாம வச்சுக்கணும். மீண்டும் இந்த மேஷ லக்னம் அண்ட் மேஷராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நிம்மதி அண்ட் தூக்கம் கெடும் அப்படிங்கிற அந்த தலைப்பை நாம வச்சுக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுக்காக அந்த தலைப்புல இருந்து நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். இவங்களுக்கு 60% தீமைகள், கெட்டவைகள் நடக்கும். எந்தெந்த வகையிலெல்லாம் நடக்கும், எப்படி நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்குறோம். இப்போ 60% அப்படிங்கிறது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஓரளவு மற்ற கோள்கள் 5, 9க்குரியவர்கள்லாம் ஓரளவு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த சனி பகவான் வந்து அது மட்டும் 60% தீமையை கொடுக்க ரெடியாக இருக்கார். அதனால தான் தரமான சம்பவம் ஆரம்பம்ட்டேன். என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பேரை கெடுப்பார். ஏன்னா 7:30 ஆரம்பிக்குது இல்லையா? 12ஆம் இடத்துல இந்த சனி பகவான் வர்றப்ப 7:30 ஆரம்பிச்சிட்டாருனாலே ஃபஸ்ட்டு பேரை கெடுப்பார். இதுவரையிலும் வச்சிருந்த அந்த மரியாதையை கெடுத்து விடுவார். தொழில் வேலையை கெடுத்து விடுவார். அதன் மூலம் அந்தஸ்து மரியாதை கெடும், பேரு கெடும். ஏற்கனவே சம்பாரிச்சு வச்ச லாபத்தெல்லாம் காலி பண்ணி விடுவார். எதையாவது அதை இதை தப்பாக டிசிஷன் எடுத்து தேவையற்ற விரயங்களை, நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிறது, தூக்கத்தை கெடுத்துக்கிறதுங்கிறது. அதனால தான் நிம்மதி தூக்கம் கெடுங்கிற அந்த அறிவுறுத்தலை கொடுத்தேன். பொருளாதார ரீதியாகவும் சிக்கல்கள் வரும்.
ஸோ இந்த காலகட்டத்தில் ரொம்ப குடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையற்ற வார்த்தையை விட்டு விரயத்தை, நிம்மதி, சந்தோஷத்தை, தூக்கத்தை கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடக்கூடாது. குடும்ப உறுப்பினர்களும் ஏட்டிக்கு போட்டியாக தான் இருப்பாங்க. 7:30 ஆரம்பிச்சிருச்சுனாலே அது நடக்க தானே செய்யும். நிம்மதி சந்தோஷம் போயிடும். ஏன்னா எங்கே நிம்மதியாக இருக்க முடியும்? ஒரு சில பேருக்கு அது ஆஃபீஸில் இருக்கும். அது அது 1% 2% லெஸ் தேன் 5%க்கு தான். ஆஃபீஸ்லலாம் டென்ஷன் தான் இருக்கும். எந்த நிம்மதி சந்தோஷம் கிடைக்குன்னா வீடு. அதையும் பாதிப்பை ஏற்படுத்துவார். வீட்டில் உள்ள உறுப்பினர்கள் ஏட்டிங் போட்டியாக உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணுறது, நீங்கள் சொல்கிறத கேட்கறது இல்லை, மாறாக நீங்கள் சொல்வதற்கு மாறாக எதிராக செயல்படுவது, அவங்க வழியாக மரியாதை, அதாவது மனைவியே எதிர்த்து பேசுறது, அலட்சியப்படுத்துறது, அதன் மூலம் குழந்தைகள் சிக்கலை ஏற்படுத்துகிற மாதிரி, அதில் அப்போ தானே அந்த நிம்மதி சந்தோஷம் கெடுற மாதிரி ஆகும். அவங்கள்ட்டெல்லாம் பேசாமல் இருக்கும். அதாவது ஒருத்தவங்க கிறுக்குத்தனம் பைத்தியம் மாதிரி டபக்குனுங்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள தூண்டி விடுற மாதிரி அவங்களுக்கு பதில் சொல்லி அவங்களுக்கு இது பண்ணீங்கன்னா தான் ஃபர்தராக இன்னும் ஒரு வார்த்தையோடு போகிறது, ஒரு திட்டோடு போகிறது அதிகமாக போகும். டக்குன்னு வீட்டு உறுப்பினர்கள்ட்ட வேண்டாம், அமைதியாக ஒரு கும்பிட போட்டு ரைட்டுப்பா நீ செய்ப்பா, விலகிக்கணும். ஏன்னா நம்ம யாரையும் மாற்ற முடியாது இந்த உலகத்தில். சும்மா அறிவுறுத்திட்டு போயிடலாம், நம்மளுடைய அனுபவத்தை கொடுத்துடலாம். அதாவது பாட்டிலே வரும்ல, திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு. நம்மளுக்கு வளர்ச்சி வேணும் அப்படின்னா நம்ம தான் மாற்றிக்கணும். மற்றவங்க மாறணும், மற்றவங்கள்ட்ட இது இருக்கணும், சூழல் நல்லா இருக்கணும். அதெல்லாம் அந்த சூழலுக்கு எப்படி நம்ம இப்போ பாசிட்டிவாக ப்ளஸ்ஸாக நம்ம அதை மாற்றிக்கிறது, எந்த அளவுக்கு நம்ம உள்ளுக்குள்ளே சேஞ்ச் பண்ணிக்கிறது, வெளியில் சேஞ்ச் பண்ணுறத நம்ம அளவுக்கு நம்ம கெப்பாசிட்டிக்கு முடியுமோ அதை மாற்றணும். ஒத்து வரலையா சூழலை விட்டு விலகணும், அப்படி இருக்கணும். இப்போ அந்த மாதிரிலாம் ஒரு சூழல் வரும். ஸோ அப்போ மேஷ லக்னம் அண்ட் மேஷராசி அன்புள்ளங்கள், ஏதாவது ஃபாரின் வாய்ப்புகள் வருது, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகிற மாதிரிலாம் ஏதாவது வாய்ப்புகள் வருது, வேலை நிமித்தமாக டிரான்ஸ்ஃபர் வருது, இல்லை ஃபாரின் வாய்ப்புகள், ஃபாரின் அசைன்மெண்ட் ஏதாவது வருது, இல்லை ஃபாரினுக்கே வேலை தேடி ஓடுறது, இதெல்லாம் பண்ணலாம். அது நல்லது. 7:30லேருந்து தப்பிப்பீங்க. இல்லாட்டி நீங்கள் லோக்கல்லையே சொந்த பந்தங்கள்கிட்டயே பக்கத்துலேயே குடும்பத்தோடையே நெருங்கி இருந்தீங்க, குடும்பத்திட்ட பெரிய எதிர்பார்ப்பு வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது பயங்கர பிரச்சனையை கொடுக்கும், நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்து விட்டுரும். இதே தூரக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, பெரிய அளவுக்கு திருப்தி சந்தோஷம் இருக்கும், பெரிய அளவுக்கு ஜாலியாக செலவு பண்ணிட்டு அப்படி ஒரு நிம்மதியான தூக்கம் வரும். ஸோ பேரு கெடும், பொருள் கெடும், குடும்பம் கெடும். அதனால தான் அது வழியாக தானே நிம்மதி சந்தோஷம் போகிற மாதிரி இருக்கும். அது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து அந்த பாவத்தில் இருக்கக்கூடிய கோள் உங்களுக்கு பாசிட்டிவாக வேலை பார்க்குதா நெகட்டிவாக வேலை பார்க்குதாங்கிறத பொறுத்து கூட குறைச்சி இருக்கும். பட் இது பொதுவில் நடக்கும். நல்ல தசாபுத்தியாக இருந்தால் சற்று மூட் அவுட் பண்ணுவாங்க, அப்புறம் அவங்கள நெக்லெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. கெட்ட தசாபுத்தியாக இருந்தால் குடும்பத்தில் யாராவது உள்ளவங்க மனைவியோ இல்லை கணவனோ குழந்தைகளோ ஏதாவது மூட் அவுட் பண்ணுறப்ப பிரச்சனை பண்ணுறப்ப அது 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 இன்னும் காம்ப்ளிகேட் பண்ணி அவங்க குடும்பத்தையும் டேமேஜ் பண்ணி உங்களையும் அதிக டேமேஜ் பண்ணிக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. அது அது கெட்ட தசாபுத்தின்னு அர்த்தம். அதெல்லாம் ஜாதகத்தை பார்த்துட்டு அடக்கி வாசிக்கணும். பேரை கெடுத்துக்க கூடாது. உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது செய்யறது அந்த வேலை வேண்டாம். அது வந்து உங்கள் அறியாமை வெளிப்படும். எல்லாரும் உங்களை பார்த்து சிரிக்கிறது அலட்சியப்படுத்துகிற மாதிரி ஆகிடும். ஜாக்கிரதை. அடுத்து கொடுக்கல் வாங்கல்ல குறிப்பாக கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதோ மேக்சிமம் தவிர்த்துடணும். இல்லாட்டி வாங்குறீங்க, இப்போ நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா அது மாதிரி கடன் வாங்கக்கூடிய சூழல், ஒரு நல்ல வேலைக்காக, நல்ல ஒரு சுப நிகழ்வுகளுக்கு, இல்லை வீடு கீடு கட்டுறதுக்கு, அது மாதிரி. ஏன்னா சுப விரயமாக மாற்றிக்கலாம். இப்போ 7.5ல 12ஆம் இடம், அதாவது விரயச்சனி ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா சுப விரயமாக மாற்றிக்கணும். பிள்ளைங்களுக்கு நல்லது பண்ணுறது, அதெல்லாம் பண்ணாலே ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்னாலே நல்லது கெட்டது, நல்லது நடக்கிறப்பே துளி கெட்டதும் அதில் வந்துட்டு தான் இருக்கும். யாராவதுக்கு அதிருப்தி இருக்கும், அவங்க மரியாதை குறைவாக பேசுவாங்க, அதெல்லாம் நடக்கும். ஆக சுப நிகழ்வுகளை நிகழ்த்தி விரயம் பண்ணிக்கலாம், சுப விரயமாக மாற்றிக்கொள்ளலாம். That is வீடு கட்டுறது, குழந்தைகளுக்கு நல்லது செய்யறது, அந்த மாதிரி வேலைகள், அதற்கு செலவு பண்ணுறது, ஏற்கனவே சம்பாரிச்சு வச்ச லாபத்தை செலவு பண்ணுறது, அந்தஸ்து மரியாதைக்காக செலவு பண்ணுறது பண்ணிக்கங்க. அது ஒரு வகையில் திருப்தியாக இருக்கும். ஏன்னா அந்த விரயச்சனி அந்த தசாபுத்தி நல்லா இல்லைன்னாக்கா கெட்ட செலவு, வீண் செலவு, நிம்மதியற்ற செலவை கொடுப்பார். நல்ல தசாபுத்தியாக இருந்தால் சுப விரயங்கள். அப்பா 7.5ல தான்ப்பா எனக்கே கல்யாணம் ஆணுச்சு அப்படிம்பீங்க. நல்ல சுப விரயங்கள். இல்லாட்டி 7.5ல தான் சார் சூப்பராக வீடு கட்டினேன். யார்? யோகாதிபதியாக சனி பகவான் வரக்கூடியவங்க. rishabam, midhunam, kanni, thulam இவங்கெல்லாம் சொல்லுவாங்க. இந்த இடத்த இங்கே தாங்க நாங்கள் வீடு கட்டணும், 7.5ல தான் வீடு கட்டணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க அவங்க அனுபவத்தில். ஸோ அதை பார்த்துக்கணும். கடன் வாங்குறப்ப கடன் நல்லா கிடைக்கும். ஆனால் எதற்கு வாங்குறோங்கிறது முக்கியம். வாங்கினதுக்கு பொறுப்பாக நல்லா திட்டமிட்டு தான் வாங்கணும். அதை அதற்கு மட்டுமே செலவு பண்ணணும். அப்படியே அறியாமையால் தேவையற்ற அப்படியே டைவர்ஷன் மாதிரி வேறு ஏதாவதுலாம் பண்ணி அதுக்குள்ளே அப்படியே பெரட்டி உருட்டி திரும்ப இது பண்ணிடலாம். இப்போ வீடு கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, பெரிய அமௌண்ட்டு சாங்ஷன் ஆகுது, உங்களுக்கு கையில் கிடைக்குது அப்படின்னா அது அது முடிக்க அந்த இது போடுறதுக்கு, அதாவது சீலிங் போட்டு அது ஒரு 21 டேஸ் இது பண்ணணுமாங்க இல்லைங்க, ஒட்டு போடுறதுன்னு சீலிங் போட்டுட்டு. ஸோ அதுக்குள்ளே நம்ம ஏதாவது ஒரு பெரட்டு பெரட்டிடலாம், உருட்டு உருட்டிடலான்னு பண்ணிங்கன்னாக்கா தேவையற்ற சிக்கல் வந்துடும்.
ஜாக்கிரதை. அண்டு பகை விரோதம் வழியாகவும் விரயம் வரும். யாராவது ஏதாவது பிரச்சனை பண்ணுறாங்களா, குடும்பத்துலன்னு கிடையாது, குடும்பத்திலையும் சரண்டர் ஆயிடணுன்ட்டேன். மற்றவங்கள்ட்டையும் அழகாக ஏதாவது பிரச்சனை வருதா அப்படியே சிரிச்சுட்டு விட்டுடணும். ஏன் ஏழ்ரை வேலை பார்க்குதே அப்படின்னு. அதெல்லாம் மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த தன்மை வரும். இல்லாட்டி அவன் பகைக்கிறாங்கிறப்ப நீங்கள் ஆல்ரெடி மோடு முட்டி. மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசிக்கு அதிபதி யாரு? செவ்வாய். மோடு முட்டி பட்டார் திட்டார்னு சண்டை போடுவீங்க. அதிரடியாக உணர்ச்சி வசப்பட்டு திட்டுறது, உணர்ச்சி வசப்பட்டு அடிக்கிறது, அந்த மாதிரி வேலைகள் நடக்கும். ஜாக்கிரதை. பகை பெரிய பகையாக போயிடும் உங்கள் லெவல் தாண்டி. ஏன்னா வன்முறையை கையில் எடுத்தாலே, வன்முறைங்கிறது இரு பக்கமும் கூர்மையுள்ள கத்தி அப்படிம்பாங்க. அது எப்படி போகும், என்ன எது, அவங்களுக்கும் டேமேஜ், நம்மளுக்கும் டேமேஜ் வரும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். பகை விரோதம் வரக்கூடாது. அண்டு நிம்மதி சந்தோஷம் அந்த தூக்கம் கெடும் அப்படின்னா உடம்பு பாதிச்சாலும் வரும். சின்னதாக ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னாலே கையோடு காட்டிடணும் டாக்டர்கிட்ட. அதை கொஞ்சம் டெஸ்ட் பண்ணிக்கணும் ப்ராப்பராக. அதுக்கேற்றபடி டேப்லெட்லேயே சரி பண்ணுற மாதிரி பண்ணிடலாம். அலட்சியமாக விட்டுட்டு ஏதோ ஒரு பிரச்சனை, பல பிரச்சனையில் இந்த உடம்பை கவனிக்காமல் விட்டிங்கன்னா பெரிய விரயமாகும். பெரிய அளவுக்கு ஆப்ரேஷன் அதெல்லாம் முன்னாடியே வந்திருக்கணுங்க. ரொம்ப முத்த விட்டு வர்றீங்க, வியாதியை முத்த விட்டு இது பண்ணிடுறீங்க அப்படிம்பாங்க. அந்த வியாதி மூலம் விரயத்தை கொடுக்குற மாதிரி சனி பகவான். அதனால தான் தரமான சம்பவம் ஆரம்பம்ங்கிற. சின்னதாக அன்னீசினஸ் ஒரு பிரச்சனை இருக்கா, கையோட டாக்டர்கிட்ட போயிடணும். போய் என்ன எது பார்த்துட்டு அதுக்கு இது பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக முடியும். ஸ்டார்டிங்லேயே வருமுன் காப்போம்னு பண்ணுறது ரொம்ப முக்கியம். பெருசாக ஆரம்பத்துக்குள்ள அதை சரி பண்ணுறதுங்கிறது மிகவும் அவசியம். புகழ், மரியாதை, பெரியவர்கள் வழியா சிக்கல்கள். உங்கள் மேலே அப்படி ஒரு அபிப்பிராயம், அப்படி ஒரு அவங்க மேலே அன்பு வச்சிருக்கிறவங்க, உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவங்களெல்லாம் அந்த மூத்தவர்களை, பெரியவர்களை, மரியாதை மிக்கவர்களை இழப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோவத்தால் அல்ல அவங்கள அலட்சியப்படுத்தி ஏதாவது சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்பு. அதனால தான் இந்த மரியாதை கெடும், புகழ் கெடும். அப்போ தானே நிம்மதி சந்தோஷம். இப்போ புகழ் மரியாதை போயிடுச்சு, பெரியவங்க அவங்கள அலட்சியப்படுத்தி பேசிட்டீங்கன்னா நிம்மதி தூக்கம் கண்டிப்பாக கெடும். அதனால் பெரியவங்களா, நம்மளுக்கு நல்லது பண்ணுறவங்களா அதை பார்த்துக்கணும். இதுவரையிலும் மெடிடேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இந்த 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 சனி பகவான் அந்த அந்த 28/11/2025க்கு அப்புறம் நேர்கதியில் பயணிக்க ஆரம்பித்த பிறகு என்னால் உட்காரவே முடியல, என்னால் மெடிடேட்டே பண்ண முடியலன்னு. இப்படி தான் மாயை தடுக்கும்.
எங்கே இவன் பெரிய ஆளாயிர போகிறான், இவன் பெரிய ஆளாயிர போகிறா, விடக்கூடாது. ஏழரையோட வேலையை நம்ம கொடுத்தே ஆகணும். அது சனி பகவான் அப்படி ஒரு நியாயஸ்தர். சரியான சம்பவங்களை யாராக இருந்தாலும், அது சிவபெருமானையே பிடிச்சிருக்காரு, யாரையும் விட மாட்டார். அது ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான், ரூல்ஸ் படி. சனி பகவான் கெட்ட ஆளுங்க, வீக்காக இருக்கிற ஆளுங்க, அவங்க தான் வந்து அறியாமை இல்லை திருட்டுத்தனம் அதெல்லாம் பண்ணுவாங்க. சனி பகவான் நல்லா இருக்கிறவங்க, ஆட்சி உச்சமாக நல்ல பாவகத்தில் இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் ஓரளவு அப்படியே நேர்மைன்னு சொல்கிறத விட நியாயமாக நடந்துக்குவாங்க. ஏன்னா அந்த சூழலுக்கு இப்படி தான் செய்கிறது தான் நியாயம்னா அது மாதிரி செஞ்சுக்குவாங்க. நேர்மைன்னா ஒரே ரூல்ஸு, இதான் முறை, இதான் ஒழுங்கு அப்படின்னு எங்கேயும் போய் அதை செஞ்சுங்க. அதனால தான் அறிவாளிகள் ஜெயிக்க மாட்டார்கள்னு. இந்த சனி பகவான் அந்த சூழலுக்கு ஏற்றபடி வேலைக்காரன் போல இறங்கி வேலை செய்யக்கூடிய தன்மையை கொடுக்கும். உங்களுக்கு இந்த சனி பகவான் ஆகாதவர். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான செவ்வாய்க்கு, செவ்வாய் அப்படி ஒரு டென்ஷன் மோடு முட்டி, அப்படி ஒரு நெருப்புக்கோள். சனி பகவான் அப்படியே ஆப்போசிட், வேலைக்காரன், மந்தன், டல்லு, சோம்பேறித்தனம், அப்படி ஒரு ஐஸ் கட்டி போல உள்ள கோள், அப்படி ஒரு எகென்ஸ்டா, டெட் எகென்ஸ்டான கோள். இந்த 12ஆம் இடம் வர்றப்ப 7:30 ஆரம்பிக்கிறப்ப நீங்கள்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இருந்தாலும் இந்த 5, 9க்குரியவர்கள்லாம் நல்லா இருக்கிறதால ஓரளவு 60% தீமைகளை தான் நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் மற்றவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க ஓரளவு. அவங்க சப்போர்ட்லாம் இல்லைன்னா 6ங்கிறது தலைகீழ மாறி 90% தீமைகளாக மாறும். பிறப்பு ஜாதகத்தை பொறுத்தும் அது மாறும். ஆக 60% தீமைகளை கெடுதல்களை செய்து இந்த சனி பகவான் நேர்கதியில் பயணிக்கக்கூடியவர். உங்களுடைய நிம்மதி சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கார். ஜாக்கிரதை. நான் எப்போதும் சொல்கிற மாதிரி Astro Mind Therapy அன்புள்ளங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஒரு சமநிலையில் மனசு இருக்கும். பெருசாக ஆகும்னு இப்போ நெகட்டிவாக இருக்க நேரம் சரியில்லைன்னு தெரிஞ்சிருச்சு. அதுக்காக தான் தலைப்பே தரமான சம்பவம்ட்டேன். அப்புறம் உங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன? நிம்மதி அண்டு தூக்கம் கெடுங்கிற அது கெடாதபடி வச்சுக்கணும். எல்லாத்தையும் உள்ளே போட்டு ஆசை போட்டால் தானே பிரச்சனை பண்ண, அது அது நடக்கட்டும், அவங்கவுங்க பண்ணுறதுக்கு அவங்கவுங்க அனுபவிச்சுட்டோம். நம்ம அதை கடவுளை பிடிச்சிக்கணும். இந்த ரமண மகரிஷி சொல்கிறது போல் சும்மா இருக்கிறப்ப ரெண்டு கையாலையும் கடவுளை பிடிச்சிக்கணும். ஏதாவது உலகியல் வாழ்க்கையில் ஏதாவது காரியங்கள் ஆட்டுறப்ப ஒரு கையால் கடவுளை பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையால் இந்த உலகியல் வாழ்க்கையில் ஈடுபடணும்பாங்க. அதை மாதிரி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய சனி பகவான் தரமான சம்பவத்தை கொஞ்சம் குறைச்சிக்குவார். இல்லாட்டி தரமாக நடக்கும். அதுலேருந்து மீண்டு வர நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும்.
எச்சரிக்கை. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.